அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இது என்னுடைய அம்மாவுடைய கேள்வி, சரிங்களா?
சரி,
எங்க அம்மா வந்து கிறிஸ்தவத்துல இருக்கிறாங்க. எங்க அம்மா சொல்றாங்க, நான் கிறிஸ்தவன் ஒரு மார்க்கத்தை ஏத்திருக்கிறேன், பைபிள் தான் இறைவேதம், இயேசு கிறிஸ்து தான் கடவுள், நான் சரியான கொள்கையில இருக்கிறேன், என்ன ஏன்பா கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதே கேள்வியா கேளுங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்கோம். அதுக்கான பதிலை சொல்லுங்க.
நல்லது. அம்மா ஒரு அவங்க இருக்கிற கொள்கையில உறுதியா இருந்து இந்த கேள்வியை கேட்கிறாங்க. இயேசுதான் கடவுள், பைபிள் தான் இறைவேதம், கிறிஸ்தவம் தான் உண்மையான மார்க்கம், நான் இருக்கிறது சத்திய வழி அப்படிங்கிறாங்க. இயேசு கிறிஸ்து தான் கடவுள் அப்படின்னு சொன்னா இதை யாரு சொல்லணும்னா இயேசு கிறிஸ்து தான் சொல்லணும். கரெக்ட் தானே? இயேசு கிறிஸ்து கடவுள்னு நீங்க சொல்லக்கூடாது. நான் என்ன படிச்சிருக்கேன் நான் தான் சொல்லணும். எனக்கான குவாலிபிகேஷன் நான் தான் சொல்லணும். இப்ப உங்க கையில இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகள் அடங்கிய பைபிள் என்கிற தொகுப்பு இருக்கிறது. இந்த பைபிளில் துவக்கம் முதல் கடைசி வரைக்கும் எங்காவது ஒரு இடத்துல சந்தேகத்திற்கு இடமில்லாத வார்த்தைகளில் தேவையில்லாத வியாக்கியானங்கள் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத வகையில நான் தான் கடவுள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னதாக ஒரு வசனம் இருக்கிறதா? அண்ணன் பைபிளை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறே அண்ணன் சொல்றாங்க இல்லைங்கிறாங்க. இல்ல. பிறகு நீங்க சொல்றதை நான் எப்படி ஏத்துக்கிறது? பைபிள்ல நான் தான் கடவுள் என்று இயேசு சொன்னதாக ஒரு வரியும் இல்லை. பிறகு இயேசு கடவுள் என்று நீங்களாக சொல்லிவிட்டு அவர் மேல பழிய போட்டா அவரே ஒத்துக்க மாட்டாரே. இதுதான். அது மட்டும் இல்லாம நான் நடுநிலையோடு, நான் குறை சொல்வதாகவோ பிழையாகவோ எடுத்துக்கொள்ளாதீங்க. நான் நன்றாக உணர்கிறேன், இங்க இருக்கிற சபை ஒரு அறிவார்ந்த சபை. கண்டிப்பா ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றதுக்காண்டி நம்ம கூடி இருக்கல, ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்வதற்காகத்தான் உட்கார்ந்து இருக்கிறோம். நானும் அதுக்காகத்தான் பேசுறேன். ஆனா மனிதன் என்ற அடிப்படையில சில நேரங்கள்ல வார்த்தைகள் எழுதி வச்சு வாசிக்கல, கூடுதல் குறைவான வார்த்தைகள் வந்துடலாம், தவறா எடுத்துக்கொள்ள வேண்டாம். புரிதலுக்காக வேண்டி நான் சில செய்திகளை சொல்றேன், நீங்க அது சரியா தவறா என்பதை யோசித்து முடிவெடுங்க. சில கேள்விகள், எப்படி கேள்விகள் அப்படின்னு கேட்டா, இப்ப இயேசு கிறிஸ்து இந்த பைபிள் எடுத்துக்கோமே, பைபிள கடவுளின் வார்த்தை என்று நீங்கள் நம்பினால் கடவுளின் வார்த்தைகளில் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது, பிழைகள் இருக்கக்கூடாது, தவறுகள் இருக்கக்கூடாது. மனித வார்த்தைகள் இதெல்லாம் இருக்கலாம். மனித வார்த்தையா இருந்தா கூட குறைய எது வேணாலும் இருக்கலாம். மனுஷன்பா தெரியாம தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிடலாம். கடவுளின் வார்த்தைகள்ல எந்த சிக்கலும் இருக்கக்கூடாது. அந்த சித்தாந்தத்துல தத்துவத்துல முரண்பாடே இருக்கக்கூடாது. நான் ரொம்ப அதனுடைய துவக்கத்தில் வருகிற ஒரு கேள்வியை கேட்கிறேன். ஆகமத்தை திறந்த உடனே ஓல்டு டெஸ்டமெண்டினுடைய முதல் ஆகமம் ஆதி ஆகமம். கடவுள் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை எப்படி படைத்தார் என்று பைபிள் துவங்குகிறது. முதலாம் நாள் கடவுள் வானத்தை படைத்தார். காலையுமானது மாலையும் ஆனது. அதுக்கப்புறம் இப்படி ஒன்றை ஒன்னா போகுது. பூமியை படைச்சாரு, காற்றை படைச்சாரு, விலங்குகளை படைச்சாரு. காலையுமானது மாலையுமானது காலையுமானது மாலையுமானது, இப்படி போய்கிட்டே இருக்கு. இடையில ஒரு நாள் சூரியனை படைத்தார், காலையுமானது மாலையுமானது. என்னுடைய கேள்வி ரொம்ப சாதாரணமானது. காலை மாலை என்பது எதை வைத்து தீர்மானிக்கப்படும்?
காலை மாலைன்னு சொன்னா சூரியன் உதிச்சா காலை, சூரியன் மறைஞ்சா மாலை. காலை மாலை சூரியனை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படும். உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதான் நியதி. இப்ப முதல் நாள் கடவுள் வானத்தை மட்டும் படைச்சிருக்காரு, சூரியனை பின்னாடி தான் படைக்க போறார். சூரியனே இல்லை, வானம் மட்டுமே படைக்கப்பட்டிருக்கிற தருணத்திலே வானத்தை படைத்தார். காலையும் ஆனது மாலையும் ஆனது என்று சொன்னால் எப்படி அந்த காலை மாலை உண்டானது? இனிமேதானே வரப்போகுது. மூணா நாளா நாலா நாளா தான் சூரியனே வரப்போகுது. அதுக்கு முந்தி எப்படி முதலாவது நாள் காலை மாலை எப்படி வந்தது அப்படின்னா, இது ஏதோ நம்மள மாதிரி யாரோ ஒருத்தர் எழுதியிருக்காங்களோ, ஒரு கவித்துவமா ஒரு கவிதை நடையில ஏதோ எழுதியிருக்காங்களோ என்று என்ன தோன்றுகிறதா இல்லையா? ஒண்ணு, கடவுளின் அந்தஸ்தில் வைத்து வேதம் என்று சொல்லப்படுகிற அந்தஸ்தில் வச்சு என்னால பார்க்க முடியல, அதுக்கு நான் சொல்றேன். சித்தாந்த ரீதியா நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். சித்தாந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, கிறிஸ்தவம் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பலியிலே தான் கிறிஸ்தவம் நிலை நிலை பெற்றிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பலி இல்லைன்னா கிறிஸ்தவமே இல்லை. அதை சுத்தித்தான் அவர் சிலுவையில் மரித்தார், மக்களுக்காக வேண்டி தன் ரத்தத்தை கொடுத்தார், பாவங்களை அழித்தார், பிறகு மூன்றாம் நாள் உயிர் பெற்று எழுந்தார் என்கிற கிறிஸ்தவத்துடைய பேசிக் அடிப்படை எதுன்னு கேட்டா சிலுவை மரணம் தான். நான் கேட்கிறேன், சிலுவையில் அவர் வந்து மரணித்தார் என்று சொல்லுகிற நீங்கள் சிலுவையை வைத்து கொண்டாடுகிறீர்கள். நான் பார்க்கிறேன், அதுல விதிவிலக்குகள் சில அமைப்புகள் இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்களும் உண்டு. ஆனால் பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களின் அடையாளமே சிலுவை குறியீடு தான். சர்ச்சு கட்டினா சிலுவை தான், தங்களுடைய அடையாளமாவே சிலுவையை வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த சிலுவையால் சிரமப்பட்டு அடித்து கொல்லப்பட்டு உயிர் நீத்தாரே இயேசு கிறிஸ்து. இப்ப நான் கேட்கிறேன், என்னுடைய தந்தைய ஒருத்தன் கல்லால அடிச்சு கொன்னு விட்டான். இப்ப அந்த கல்லை நான் பாக்குறேன், அந்த கல் மீது எனக்கு பரிவு வருமா கோபம் வருமா? உண்மையை சொன்னா ஒண்ணும் வரக்கூடாது, கல்லுடா அப்படின்னு போகணும். சரி, ஒருவேளை உணர்ச்சி வசப்படுற ஆளா இருந்தா கோபம் தான் வரணும். இந்த கல்லை வச்சுட்டாங்களா எங்க அப்பாவை அடிச்சானுவ அப்படின்னு கோபம் தானே வரணும். அப்ப நீங்க எல்லாம் மதிக்கிற இயேசு கிறிஸ்துவை இந்த சிலுவையை வைத்து தானே அடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் சிலுவையின் மீது கோபம் வரணுமா பாசம் வரணுமா? கோபம் தானே வரணும். பிறகு எப்படி சிலுவை உங்களுடைய புனித சின்னமாக எப்படி மாறுகிறது? ஒன்று. அடுத்து என்ன, உடனே சொல்லுவாங்க, இல்ல இல்ல அதன் வழியாகத்தானே எங்களுக்கு மீட்சி கிடைத்தது, எனவே நாங்கள் கொண்டாடுகிறோம் என்கிறார்கள். அப்படியானால் அதற்கு காரணமாக இருந்தானே யூதாஸ், யூதாஸையும் கொண்டாடுவீர்களா? சிலுவையில் அவர் மரணிக்கிறதுக்கு யார் காரணம்? யூதாஸ் வந்து காட்டி கொடுத்தது தானே காரணம். அப்ப யூதாஸ் யூதாஸ் எங்களின் திருத்தூதன்னு சொல்லுவீங்களா? இப்ப சித்தாந்த ரீதியாக பார்த்தாலும் கிறிஸ்தவத்துடைய சித்தாந்தத்தை என்னால் கடவுளின் சித்தாந்தம் என்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வார்த்தைகளின் அடிப்படையில் பார்த்தாலும் கடவுளின் வார்த்தைகளாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னும் பல்வேறு கேள்விகள் எனக்குள்ளே எழுகிற பொழுது நான் அதை எப்படி இறைவேதம் என்று ஒத்துக்கொண்டு வாழ முடியும்? இப்படி நூற்றுக்கணக்கான கேள்விகள் எனக்குள்ளே இருக்கிறது. இந்த கேள்விகள் நியாயமானதாக இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய சிந்தனையை நகர்த்துங்க. தவறு என்று நீங்கள் நினைத்தால் அதை தள்ளி விட்டுட்டு நீங்க வழக்கம் போல இருங்க.